சேர் போட்டு உட்காந்துட்டிங்களாம்மா? நானும் உட்காந்துட்டேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன கொடுமைனா ஆட்டு சாலைக்கிட்டே வந்து உட்காந்துட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் வேலையை. அதுக்காக இப்படி திரும்பி மறைஞ்சு உட்காந்துட்டு இருக்கிறோம்.
பாவம்.
ஏன் வீடியோ போட்டால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல யூடியூப்பில்.
ம் இது போடாத சாமி, போட்டிருக்கிறோமா நாம?
ஏமா ம் சுவரொட்டி இது பண்ணுறதெல்லாம் போட்டிருக்குறோம். அப்போல்லாம் ஒன்றும் சொல்ல. இப்போ என்ன சொல்லுவாங்களோ தெரியல. யாராவது நான் வேறு பக்கத்தில் உட்காந்துச்சுன்னா. பாருங்க, அப்படியே ஒரு துளி கூட தீக்காமல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு சிலர் வந்து தீச்சு வாங்கிட்டு வருவாங்க. நம்ம அப்படியே லைட்டாக இருக்கிற முடியை மட்டும் எடுத்துருக்கலாம்.
ஈஸியாக எடுத்துக்கோ நான்.
இது சுத்தமாகவே தீக்கல, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் வெட்டியிருப்பாங்களாட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு அப்படி. அதனால் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறோம். சுகாசோறு பார்க்காத பார்க்காத பார்க்காதேன்ட்டு. இந்த க்ளீன் பண்ணி யாராவது அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
ம் ம் இதெல்லாம் சென்ஸுக்கு தான் க்ளீன் பண்ணுவாங்க. நான் தான் க்ளீன் பண்ணுறதே இல்லை.
ஐயோ
ஆமாம்,
அம்மா காரு.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அந்த கத்தி வச்சு சுரண்டி சுரண்டி எடுக்கணும்.
ஆமாம், ஸோ கத்தி எட்டு வந்துருச்சு சுகாஸ். நீ இப்போ ஒரு கத்தி வச்சிருந்தீல்ல
நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் மஞ்சள் போட்டு நல்லா கழுவி சுத்தமாக கழுவிட்டு வேக வைக்கணும்.
ஆ ஆட்டுக்குட்டி.
ஏய் காலைக்கு ஆராதனா.
சாமி, காலங்க கொண்டு வராத, இந்த அங்கே வைக்காத சாமி. பாப்பா அது பீளமேட்டுக்கிட்டே பக்கம்தானா?
ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் நான்
ஆ சரி சொல்லு.
மொத்தம் நாலு கால் இருக்குது. நாலு கால் எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. ஆ
ரேட்டு இப்போல்லாம் அதிகம். அன்னைக்கெல்லாம் இரநூறுவா, இப்போல்லாம் எச்சா இருக்கு.
ஆனால் நாங்கள் முன்னாடியெல்லாம் அடிக்கடி கால் குழம்பு வைப்போம். கால் வாங்கிட்டு வந்து எப்போவுமே வீட்டில் தொங்கிட்டே இருக்குது.
ம் ஆமாம்
வைக்காமல் அது வறண்டு போய் கூட அதை காஞ்சு போய் கிடக்கும்.
ஆமாம்.
இப்போல்லாம் வாங்குறதே இல்லை. ஆ
உங்கள் அப்பா வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டே இருப்பா. அப்படி மிந்தி
இப்போல்லாம் கறி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. காலவே நினைக்கிறது இல்லை நாங்கள். எப்படி அந்த அன்னைக்கு ஞாபகம் வந்துருச்சு உனக்கு?
எனக்கு ஞாபகம் வந்துச்சு, கால் வலிக்குது வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி தர்றோம். நீங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு உங் ஏன்னா அவங்கவுங்களுக்கு என்னென்ன மாதிரி வலி எதனால் வலி வருதுன்னு தெரியாது. உங்களுக்கு அது கரெக்டாக கேட்டுச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னா வாங்குங்க. ஆமாம்.
நான் பொழுதாட இந்த இந்த சோல்டர் அப்படி வலிச்சது, இந்த தோள்பட்டை வெடுக்கு வெடுக்குன்னு காலையிலேருந்து பயங்கரமான வலி பாப்பா.
ம் ம்
அதை நைட்டு தொடச்சங்காட்டி பரவாயில்ல, இப்போ வலியவே காணோம்.
ம் சக்தியும் அப்படித்தான் பொருள் தூக்கி தூக்கி வெயிட்டு கை கால் வலிக்குதுன்ட்டு தேய்க்கிறா அப்படி. இப்போ நான் பரவாயில்ல. அதனால் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நம்ம அதிகமாக ஆயில் ரெடி பண்ணலாம்.
ஆனால் நல்லா கேட்குதுங்க நண்பர்களே. அந்த இயற்கை வைத்தியம்ங்கிறது அந்த தலையெல்லாம் ரொம்ப நல்லா கேட்குது.
ம் அதான்
சித்தா டாக்டர் சொல்லித்தான் நான் அந்த இப்போ காய வச்சுட்டு இருக்கிறேன். இல்லைன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதான் ஒரு சிலர் கேட்பாங்க, நம்ம ஆயில் சேல் பண்ணோம்னா எந்தெந்த வலிக்கு எப்படி கேட்குதும்பீங்க. அது எனக்கே தெரில. நீ
அதுதான் முட்டி வலியே இந்த மாதிரி தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறனால வலிக்குது இல்லை.
அப்புறம் ரத்த கட்டு மாதிரி இருக்குமில்லங்க, அந்த அதுக்கு எல்லாம் கேட்குதாம்மா. நீ யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிவ்யூ சொல்லுங்கள், இந்த மாதிரி நல்லா இருக்குது ரெடி பண்ணுங்கன்னு.
முக்கால் வாசி வயசானாக்க முழங்கால் வலிக்குதுல்ல, அதுக்கு அதுக்காகத்தான் சொன்னார் சித்தா டாக்டர்.
ஆ அவங்களுக்கு கேட்கு. ஆ வயசானவங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது வயசு இருப்பாங்கள்ல அவங்களுக்கெல்லாம்.
நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறத பொறுத்து நம்ம ஆயில் ரெடி பண்ணிக்கலாம். ஆமாம், முதல் மூணு லிட்டர் மட்டும் நான் ரெடி பண்ணுறேன்.
ம் ம்
அது கால் கால் லிட்டராக தான் சேல் பண்ண முடியும்.
அது நிறைய போய் தலையெல்லாம் பொறிச்சிட்டு வரணும் அதுக்கு.
ம் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்ன செக்கு ஆட்டுற பக்கம் போய் வாங்குறது, தலைகளெல்லாம் பறிச்சுட்டு வந்து என்ன தலைங்கிறது தெளிவாக சொல்லிட்டு எப்படி காய்ச்சறங்கிறது வீடியோ அதுவும் போடுறேன். உங்களால் முடிஞ்சவங்க காய்ச்சியும் யூஸ் பண்ணிக்கோங்க, முடியாதவங்க வாங்கிக்கோங்க. ஆ
அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்களை கேட்டாவே நொச்சி இலை, கரு நொச்சி இலை, அதுல ரெண்டு விதமா இருக்குது.
ம்
நான் கரு நொச்சி இலை போட்டேன்.
ம் ஓகே, தீச்சிட்டு அப்புறமா பார்க்கலாமா? ஓரளவுக்கு பார்த்து தீச்சிக்கலாம்.
தீச்சிட்டு நல்லா க்ளீன் சுத்தமாக மொட்டாட்டு தீச்சிட்டு அப்புறம் கட் பண்ணி குழம்பு வைக்கிறது போட்டுக்கலாமா.
ம் ம் ம்.